அடுத்து 14வது அனுகிரகம் ஒண்ணு இருக்கு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டவர்கள் உயிரை காத்தான். என்னன்னா இந்த அஸ்வத்தாமா இருக்கான் பாருங்க, பஞ்ச பாண்டவர்களை கொல்லணும்னு முடிவெடுத்தான். அதனால என்ன பண்றான், 18ஆம் நாள் போர் முடிந்த அன்று இரவு பாண்டவர்கள் முகாம்ல போய் சதக் சதக் பஞ்ச பாண்டவர்களையும் கொல்வதுன்னு முடிவெடுத்துட்டான். அதுக்கு அவன் என்ன பண்ணான், சிவபெருமானை குறித்து தவம் புரிந்து இன்று இரவு எனக்கு தோல்வியே வரக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான். அன்றைக்கு இரவு he is unstoppable, யாரை வெட்டினாலும் சதக் சதக் அவ்வளவுதான், வெட்டிட்டு வந்துருவான். சிவன் தேர்ந்து வரம் வேற வாங்கியிருக்கான். கிருஷ்ணன் கூலா என்ன பண்ணா, அதாவது மற்றவர்கள் வரம் கொடுத்தா அதை மீறுற சக்தி பகவானுக்கு உண்டு, ஆனா அவளுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த மரியாதை இருக்கட்டும்னு இவன் மீற மாட்டான். கிருஷ்ணன் என்ன பண்ணா, பாண்டவர்கள்ட்ட போர்ல ஜெயிச்சுட்டு இந்த கிரிக்கெட் பிளேயர்லாம் ஜெயிச்சுட்டா கிரவுண்ட்லயே படுத்துடுறா, அது போல நீங்க இன்னைக்கு ஜெயிச்சுட்டதுனால இன்னைக்கு போர்க்களம் குருக்ஷேத்திரத்திலேயே படுத்துக்கோங்க, கேம்புக்கே போகாதீங்கன்ட்டான். பாண்டவர்கள் அங்கேயே சயனித்தார்கள். அஸ்வத்தாமா பாண்டவர்கள் நினைச்சிருந்து உப பாண்டவர்கள், பாண்டவர்கள் மகன்கள் 5 பேரை தான் கொண்டுட்டு வந்தான். பாண்டவர்கள் உயிரை கிருஷ்ணன் காப்பாத்திட்டான். உடனே கேப்பா, அப்ப பிள்ளைகள்லாம் சாக விட்டாரு இல்லையா கிருஷ்ணன், அபிமன்யுவை ஏன் காப்பாத்தல, முன்னாடியே போயிட்டான் 13ஆம் நாள், இவாளை ஏன் காப்பாத்தல? விஷயம் இருக்கு. பூமி பாரத்தை போக்க வேண்டும்னு வந்த பகவான் இந்த பக்கம் உள்ள பலரும் பூமிக்கு பாரமா இருக்கான்னு நினைச்சு போக்கினான். அது அவனுடைய திருவுள்ளம் வேற. ஆனா தன்னை அண்டிய பாண்டவர்களை என்னைக்கும் கைவிடல, அவ உயிரை காப்பாத்தி கொடுத்துட்டான். அது மட்டும் இல்ல, போர்ல வெற்றி அடைந்து திருதராஷ்டிரனை பார்க்க போறா. அப்போ திருதராஷ்டிரன் சொல்றான், எங்கே பீமன், பீமனை முதல்ல கட்டி அணைச்சுக்கணும்னு ஆசையா இருக்குன்னா. கிருஷ்ணன் என்ன பண்ணா, தயாரா பீமனை போல ஒரு இரும்பு சிலை ஒண்ணு பண்ணி கொண்டு போயிருந்தான். இதோ பீமன் அந்த சிலையை முன்னாடி தள்ளினான். திருதராஷ்டிரன் பீமனை ஆஹா வெற்றியோடு வந்திருக்கிறாயான்னு அணைக்கிற மாதிரி அணைச்சுனுட்டு, திருதராஷ்டிரனுக்கு 10,000 யானை பலமா அப்படியே அந்த இரும்பு சிலையை நசுக்கினா சுக்குநூறா உடைஞ்சு கீழே விழுந்துருத்து. விழுந்ததுக்கு அப்புறம் திருதராஷ்டிரன் அழுதான், ஐயோ பீமா, உன்னை நானே நசுக்கி கொன்னுட்டேனேடா, எனக்கு புத்திர பாசண்டா, என் புள்ள துரியோதனன் நீதானே கொன்ன, அதனால உன்னை கொல்லணும்னு நினைச்சு நான் கொன்னுட்டேன்டா பீமா, மன்னிச்சுக்கோ, ஐயோ பீமா போயிட்டியான்னா. கிருஷ்ணன் சொன்னான், இதோ பீமன். அப்புறம் ஒரிஜினல் பீமன் அனுப்பினான். ஆஹா பீமா இருக்கியா அப்படின்னு கேட்டான் திருதராஷ்டிரன். கிருஷ்ணன் சொன்னான், திருதராஷ்டிரா உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ ஒரு ஆவேசத்துல பீமனை கொல்லணும்னு நினைப்ப, உன் கோபத்தை தணிச்சுக்கிறதுக்காக முதல்ல இரும்பு சிலையை முன்னாடி தள்ளிட்டேன், அதுல உன் கோபத்தெல்லாம் தணிச்சாச்சு, இனி அன்பை பொழிவதற்கு உண்மையான பீமன் இருக்கான், இவனை ஆலிங்கனம் பண்ணி அன்பு பொழிஞ்சுக்கோன்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை பீமனுடைய உயிரை காத்து கொடுத்தான் கண்ணபிரான். இப்படி பாண்டவர்களை அஸ்வத்தாமாட்டேந்தும் திருதராஷ்டிரன் தேர்ந்தும் போர் முடிஞ்சப்புறம் காப்பாத்தினானே, இது 14வது அனுகிரகம்.